இது ஒரு பிரிட்ஜ் மாதிரி இங்கேயும் அங்கேயும் இருக்கிற ஆட்களுக்கு நடிக்க தெரிஞ்ச ஆட்களுக்கு தான் இந்த செய்ய இயலும் இந்த விஷயத்தை கொண்டு வரதுக்கு. ஸோ எங்களால் முடிஞ்சது, எங்களால் என்ன முடியுமோ அதை எல்லாராலையும் எல்லாருக்கும் ஒரு திறமைகள் இருக்கும். அதால அவையவை அந்த திறமையை வச்சு ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் ஹெல்ப் பண்ணி இப்படியான வேறு மூவிகள் எடுக்கிறதுக்கும் சப்போர்ட் பண்ணி அங்க ஒரு அங்க ஒரு இந்த பிரச்சனை வராம வராம பண்றதுக்கு என்னென்ன செய்யலுமோ இது ஒரு ஊடகம். ஸோ எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. நல்லா என்னால் முடிஞ்சதை நான் செய்யறது பார்க்குறேன்.
அஹ் இந்த படம் அஹ், தற்போதைய சூழ்நிலையை நமக்கு தந்திருக்குது முதலாவது. ரெண்டாவது, ஒரு படத்தை பார்த்ததன் பிறகு அந்த படத்தினுடைய சரி புழைய அல்லது அதனுடைய ஆஹ், நிலைமைய ஒரு தனி மனிதனாக இருந்து சிந்திக்கிறது அது ஒரு இயல்பாக கொடுக்கிற ஒரு தடயம்.
சவுண்ட கொஞ்சம் குறைச்சு
ஆனா இந்த படத்துல என்ன செய்திருக்கிறீங்கன்னு சொன்னா, அதை சிந்திக்க வைப்பதற்கு ரெண்டையுமே ஒரே நேரத்துல செய்து காட்டியிருக்கிறீங்க. அதுதான் இந்த படத்தினுடைய முக்கியத்துவம். ஒரு அந்த படத்தினுடைய இயல்புல ரெண்டு கதாநாயகர்கள் மாதிரியும் ரெண்டு கதையையும், ஒன்று வந்து ஒரு தவறான பாதையில தரப்படுகின்ற தரவுகளையும் இன்னொன்று நேர்மையான பாதையில தரப்படுகிற தரவுகளையும் ஒரே நேரத்துல நீங்கள் வெளியிட முயற்சி பண்ணியிருக்கிறீங்க.
சொல்லி.
இதுதான் இதுல உள்ள சிறப்பு.
கூட வந்திருக்கின்றன. ஆனாலும் இந்த திரைப்படத்தில் ஒரு வித்தியாசமான முறையில் இதை காட்டியிருக்கின்றார்கள். இப்படியான முயற்சிகளை இளைஞர்கள் மீண்டும் முயற்சி செய்து சுகமான படங்களை கொண்டு வர வேண்டும். இது வந்து இப்போ நான் பார்த்த இரண்டு படங்களுக்குள்ளேயே கொஞ்சம் சற்று வித்தியாசம். என்னன்னா சில படங்கள் ஈடுபடும் கதைகள் நடக்கிற நேரம் ரெண்டு வசனம் பேசுறது நிறைய டைம் டிஃபரன்ஸ் இருக்கும். இந்த படத்திலே அப்படி ஒன்றும் இல்லாமல் நிறைய கட் பண்ணி சுருக்கமாக தொகுத்து வழங்கியிருக்கிறார்கள். நல்ல ஒரு முயற்சி. மேன்மேலும் திரைப்படங்களை எடுத்து அனுபவத்தை பெற்று சிறப்பான தென்னிந்திய திரைப்படங்களுக்கு நிகரான படங்களை தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். மற்ற எனக்கு சந்தர்ப்பம் கொடுத்ததற்கு மிகவும் நன்றி. நான் யோகம் வானொலியிலே ஒரு அறிவிப்பாளர். நன்றி.
மூக்குத்தி பூ என்ற இந்த திரைப்படம் ஒரு உண்மையை சொல்லப்போனால் நம்ம ஒரு திரைப்படம் என்ற ஒரு விடயத்தில் ஒரு வளர்ச்சியை கண்டிருக்கின்றது. பெரும் ஒரு திரை உலகில் எங்களுடைய படைப்புகள் மிக சிறப்பாக வர வேண்டும். அதற்கான ஒரு வளர்ச்சியாக இந்த படம் இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மூக்குத்தி பூவில் நாங்கள் பார்க்கின்ற விடயம் சிறப்பான விடயம் என்னவென்றால், ஒரு ஈழவாணி என்ற ஒரு பெண் இயக்குனருடைய இயக்கம் மிகச் சிறப்பாக இருந்தது.
நல்லா எடுத்திருக்காங்க. தற்காலத்தில் நடக்கிற அந்த பித்தலாட்டங்கள் அதெல்லாம் காண்பிக்கப்படுது. காணிகள் வாங்குறேன்னு சொல்லி வெளிநாட்டுக்காரர் ஏமாத்துறது, மற்றது வெளிநாட்டு மாப்பிள்ளைன்னு சொல்லி அந்த அங்கே இருக்கிற ஆட்கள் ஏமாத்துறது எல்லாம் தத்ரூபமாக எடுத்திருக்காங்க.
யா.
நல்ல தத்ரூபமாக இருந்திருக்கு. நல்ல காட்சி எல்லாம் நல்ல அமைப்பு, இசை எல்லாமே நல்லா இருக்குது.
கலைஞர்களை பற்றி என்ன சொல்றீங்க?
கலைஞர் எல்லாம் சிறப்பாக நடிச்சிருக்காங்க. எல்லாம் நல்ல நல்லா நடிச்சிருக்காங்க. நல்ல நடிப்பு. உண்மையிலே அவர்களுக்கும் அவரது எல்லா அந்த குழுவுக்கும் நமது மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். இப்படியான அந்த படைப்புகள் மேலும் மேலும் வரணும் என்று நாங்கள் அவர்களை வாழ்த்தி வணங்கி நிற்கின்றோம்.
நன்றி என்ன.
இருந்தது. அந்த படம் நல்ல விறுவிறுப்பா இருந்தது. அந்த பேக்ரவுண்ட் மியூசிக், படம் முடிஞ்சதே தெரியல. அந்த என்ன கொஞ்சம் ஆர்வமா பார்க்கணும் போல இருந்தது. அஹ் உங்களுக்கு பெஸ்ட் விஷஸ். இன்னும் நீங்க இங்கே ப்ளே பண்ணுவீங்க நினைக்கிற மாதிரி ஆட்கள் வந்து அஹ் பார்க்கணும். இப்ப இருக்கிற காலத்துல வந்து எங்கட நாட்டுல போய் ஆட்கள் வாழணும்னு ஆசைப்படுறாங்க. அப்ப நிலம் வாங்கணும், வீடு அங்க கட்டணும். அப்ப அப்படி இருக்க அந்த எப்படியான இதுகள் வந்து எங்களுக்கு கொஞ்சம் முன்னெச்சரி எச்சரிக்கையா வந்து இதை காட்டி கொண்டு இருந்த படம். அப்ப நல்லா இருந்தது பார்க்கக்கூடிய.
இந்த படத்தை பார்க்கின்ற பொழுது எங்களுடைய வீட்டு பிள்ளையின் வளர்ச்சியை பார்த்தது போன்றது மிக தெளிவாக சொல்லப்பட வேண்டிய ரெண்டு உண்மைகளை சொல்லியிருக்கிறார். ஒன்று, எம்மவருக்கு உதவ வேண்டும் என்பது எல்லோருடைய மனதில் இருக்கின்ற ஒரு ஆசை. ஆனால் அது யார் ஊடாக செய்கிறோம் என்பது முக்கியம். காசுக்கு அனுப்பி கொண்டே இருக்கிறோம், அது என்ன நடக்குது, எப்படி போகுது, எப்படி செலவாகுது என்பதை நாங்கள் பார்க்காமல் இருப்பதனுடைய விளைவுதான் இங்கே இந்த படத்தினுடைய காட்டப்பட்ட காட்சிகள். ஆகவே ஆஹ் குணா சொன்னதை போல இந்த படத்தை தயாரித்த பெண் ஈழவாணிக்கு முதலில் என்னுடைய உளம் நிறைந்த மனம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளவு துணிச்சலாக அவர் முன் வந்து இப்படி ஒன்றை இருக்கிறார். இன்னும் இன்னும் ஒன்று, கனடாவிலே இது வெளியிட உதவிய சகோதரி சாராஸ் அவர்களை நாங்கள் பெருமையாக.
திரைப்படங்கள் மேலும் மேலும் வெளிவரவும் என்று சொன்னால் தற்போது அனர்த்தமாக போய்கொண்டிருக்கிற ஒரு வகை ஸ்கேம் எப்படி நடக்குது, புலம்பெயர் தமிழர்களும் பாதிக்கப்பட்ட தமிழர்களுக்கான உதவி என்ற பெயர்ல கல்யாணம், திருமணம், காணி விற்பனை, வீடு விற்பனை என்ற பெயர்ல புலம்பெயர் தேசங்களில் இருக்கிறவர்கள் எப்படி அங்க அதாவது தாயகத்துல தங்களோட சுத்து மாதுகளை நிறைவேற்றுகிறார்கள், எப்படி எல்லாம் நடந்து திருமணம் வரைக்கும் போகுது, திருமண பேச்சு வரைக்கும் போய் ஸ்கேம் நடக்கின்றதை தத்துருவமா வெளியில கொண்டிருக்கிறோம் இந்த கலைஞர்கள். இந்த படத்தை தயாரித்து வெளியிட்ட ஈழவாணி அவர்களுக்கு மிக்க நன்றி. உங்களுக்கு வாழ்த்துக்கள் கூறி கொள்ளோட நாங்கள் நிற்கலாம். மேலும் மேலும் உங்களோட படைப்புகள் தொடர்ந்து வர வேணும். இப்படி ஒவ்வொரு மூல முடக்கில் ஒவ்வொரு ஒரு பிரதேசங்களையும் நிறைய கதைகள் இருக்கு. நீங்கள் அதில் அறிஞ்சு வழியில கொண்டு வரதன் மூலம்தான் இவ்வாறான மோசடிகளை தவிர்க்க முடியும். உண்மையில இந்த தரமான ஒரு நல்ல படைப்பு. இந்த படம் இன்னும் கொஞ்சம் நீங்கள் திரும்ப இன்னும் ரெண்டு நேரம் விலையுமா நீங்கள் கொஞ்சம் திரட்டிங்கன்னு சொன்னா தான் கொஞ்சம் விழிப்புணர்வாக போய் சேரும் மக்கள்கிட்ட. இதை பற்றின நல்ல அபிப்பிராயங்கள் மக்களுக்கு போய் சேர வேண்டும். ஏன்னு சொன்னால் தத்துவமாக எடுத்திருக்கிறோம், தத்துவமாக எடுத்திருக்கிறோம். எல்லா இதுகளையும் வந்து தொட்டு சென்றிருக்குது. ஒரு காதல் எப்படி, ஒரு சுத்தமாக காதல் எப்படி ஏற்படுது, ஒரு காணி விற்பனை எப்படி ஏற்படுது ரெண்டதுல இருந்து எப்படி ஒரு குரூப்பா டீம் ஒர்க்கா சமூகத்தை சுரண்டினம் அல்லது ஏமாத்தினம் இவ்வாறானவர்கள் நமது சமூகத்தில் உருவாகி கொண்டிருக்கிறார்கள் என்றதை வந்து தத்துவமாக விழிப்புணர்வாக எடுத்த இந்த படம் வெற்றி படம் என்று தான் நான் சொல்கிறேன். இது ஆரம்பமாக இருந்தாலும் மேல மேல இப்படியான படைப்புகள் வரணும். புலம்பெயர் தேசங்களில் நாங்கள் உங்களுக்கான ஆதரவை தர இன்றைக்கும் தயாராக இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். உணவு ரவீந்திரன்.
பற்றி உங்களோட கருத்து என்னென்ன?
படம் நல்லா இருக்குண்ணே, நல்லா எடுத்துக்கிறீங்க. உண்மையிலேயே ஊரில் சில பேருக்கு நடக்கிற துக்கமான விஷயங்களை கதையில் கொண்டு வந்துக்கிறேன், நல்லா இருக்கு. இப்படி மக்கள் ஏமாறவும் கூடாது, ஏமாற்றவும் கூடாதுண்டா எல்லாரும் நல்ல செய்யணும்னு நினைக்க அவங்கள நல்லவங்களா வச்சிருக்கணும். அதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த படமா இருக்கு. நல்லா இன்னும் உங்களோட முயற்சிகள் நிறைவேறும்னு நான் வாழ்த்துறேன். நன்றி.
வணக்கம்.
இந்த திரைப்படத்தை பற்றி தாயகத்துல முழுமையா எடுக்கப்பட்டது உண்மை சம்பவங்கள், இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
ஆஹ் நிச்சயமாக த- இந்தியாவிலிருந்து வர திரைப்படங்களை ஒப்பிடுற போது இந்த படம் ஆஹ், ஈழத்து மக்களால் செய்யப்பட்ட இந்த படம் வந்து உண்மையாக வரவேற்கத்தக்கது. இதுக்கு இன்னும் பல முன்னேற்றங்கள் இருக்குது. இது இது ஆரம்பம் தான், என்னுடைய கன்னி முயற்சி தானே. ஆஹ், எதிர்காலத்தில் இதோட சிறப்பான திரைப்படங்கள் உருவாகும் என்று நாங்கள் நம்பலாம். அதனால என்னுடைய வாழ்த்துக்கள். அந்த மூக்குத்தி ஆஹ் நிச்சயமாக நல்ல யதார்த்தமாக இன்றைய காலகட்டத்தில் எங்களுடைய தமிழீழத்தில் நடக்கிற சம்பவங்களை மையமாக வச்சு எடுத்திருக்கிறது உண்மையிலே ஒரு வியக்க வைக்கின்ற ஒன்றாகத்தான் இருக்குது.
இந்த இதுல நடிச்ச கலைஞர்களை பற்றி நீங்க என்ன சொல்றீங்க?
ஆஹ் நிச்சயமாக ஆஹ் இந்த படத்துக்கு நாங்கள் பாராட்டு தெரிவிக்கலாம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.